Welcome to Merlinsha story. இப்போ நம்ம வந்து சின்ன குட்டிக்கு என்ன கொடுக்க போகிறோம்னா பாருங்கள், ராகி கூழ் கொடுக்க போகிறோம். ராகி மாவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்துட்டு லேசாக உப்பு போட்டு கொஞ்சம் சுகர் போட்டு நல்லா கஞ்சி மாதிரி வச்சுருக்குறோம். இப்போ வந்து அவங்க குடிக்கிறாங்களா இல்லைங்களான்னு நீங்களே பாருங்கள். இதெல்லாம் லைவ் பர்ஃபார்மன்ஸ் மாதிரி தான் பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன குட்டிக்கு எத்தனை மாதம் ஆகுதுன்னு கேட்குறீங்களா?
கையில் கையில்
அஞ்சரை மாதம் ஆகுதுங்க. இன்னும் ஆறு கம்ப்ளீட் ஆகலை. இவ்வளோ நாள் தாய்ப்பால் தான் குடிச்சிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பசிக்குதுல.
மேடம்.
அவங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிருக்கு பாருங்க.
ம்
அடிக்கடி வந்துட்டு பால் பத்தாமல் என்ன பண்ணுறாங்க, அழுதுகிட்டே இருக்காங்களா. அதனால சரி ஒவ்வொன்றா கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு எல்லாமே கொடுத்து பார்த்துட்ருக்கோம்.
சின்ன குட்டி, ஆ காட்டுங்க, ஆ காட்டுங்க.
இப்போ என்னென்ன டேஸ்ட் கொடுக்குறோமோ அதை தான் பெரிய பிள்ளையாகி சாப்பிடுவாங்க. அதனால் பாருங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ம்
காலையில் தான் சர்லாக் கொடுத்தோம். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க சர்லாக் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, வீட்டில் செய்கிறதே கொடுங்க அப்படின்ட்டு இருக்கீங்க. அதனால் வந்துட்டு இப்போ ராகி கஞ்சி கொடுக்குறோம். நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். சர்லாக் கூட அந்த அளவுக்கு அவங்க சாப்பிடல. இப்போ பாருங்கள் அவங்களே பிடிச்சி இழுத்து வச்சு சாப்பிட்றாங்க பாருங்கள்.
ஏ சின்ன குட்டி, ஏ சின்ன குட்டி, என்ன சின்ன குட்டி பண்ண போற நீ?
நீங்களும் இது மாதிரி கொடுங்க. உங்கள் சின்ன பிள்ளைக்கு எல்லாம் வீட்டில் இருந்தாங்கன்னா இது மாதிரி கொடுத்து பழகுங்க.
அப்பா,
உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவையும் லைக் பண்ணுங்கள். அழுகுறாங்க பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.
சரிங்க சரிங்க சரிங்க.